அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to அம்மா சமையல். அம்மா இன்னைக்கு வந்து முதல்ல என் சின்ன அம்மா வீடை உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். அவ வீட்டில் வந்து ஒரு கோலா உருண்டை போட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து இது பெரிய மகா வீடு. அங்கே அது எப்படி கட்டியிருக்கு என்ன ஏதுன்னு பார்க்கலாம். போன வருஷம் தான் கட்டினாவோ, போன வருஷம் கட்டி பால் காய்ச்சி இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. இப்போ உள்ளே போய் பார்க்கலாம். வாங்க. ஹாலுக்கு தான் நம்ம ஏறி போகிறோம். அங்கே இப்போ நம்ம ஹாலுக்கு போகலாம். இதுதான் ஹாலு. ஹால்லே தான் இங்கே ஒரு பெட்ரூம். இது பாருங்க, இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூமில் தான் பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்காக வேண்டி இந்த டேபிள் போட்டு எல்லாம் எழுத வைக்க படிக்க வைக்க செய்வாங்க. அப்புறம் இது ஒரு ரூம்பு. இது இந்த பெட்ரூம்போடு சேர்த்து பாத்ரூம் அட்டாச் ஆகிருக்கு. இதுலேயே வாஷிங் மிஷின் போட்டுக்கிட்டோம். துணியெல்லாம் மடித்து வச்சிருக்கு, இந்த மாதிரி தான் எடுத்து வைக்கணும். ரூமில் படுக்கிறவங்க அங்கேயே பாத்ரூம் அட்டாச் இருக்குது. இங்கே ஹாலில் படுக்கிறவங்களுக்கு போகிற மாதிரி இங்கே ஒரு பாத்ரூம் வச்சுருக்கு. பாருங்க, இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் வச்சிருக்கு. பார்த்தீங்களா, இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இங்கேயும் பெட்ரூமோடு சேர்த்து பாத்ரூம் அட்டாச் இருக்குங்க. இதுதான் கிச்சன். இதான் கிச்சன். இங்கே ஸ்டவ் எல்லாம் இங்கே வச்சுக்கிட்டோம். பாருங்க, பாத்திரம் எல்லாம் இப்படி கொஞ்சம் போட்டு வச்சிருக்கா. பிள்ளைங்க எப்போவுமே ஸ்கூலுக்கு விட்டு வரும்போது தூரம் ஏதாவது ஒரு பண்டங்கள் செஞ்சு வச்சுருப்பேன். நேற்று கூட ஒரு கப்பு சாதம் மிச்சமாயிட்டு அதை ஒரு பஜ்ஜா கணக்காக பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸு செஞ்சு வச்சுருந்தேன், சாப்பிட்டாங்க. இன்னைக்கு கடலை கொண்டக்கடலை அவிச்சு தாளிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை சாப்பிட்டுட்டு தான் சாயை குடிக்கணும். அப்படியே இந்த கிச்சன்லேயே தான் ஒரு சோறும்பு வச்சுருக்கோம். இங்க பாருங்க, இதான் சோறும்பு. நமக்கு புழங்குற ஜாமான் எல்லாம் போக மிச்சம் மீதி என்ன இருந்தாலும் சும்மா இப்படி நம்ம அள்ளி போட்டு வச்சுக்கலாம். இப்படியே நம்ம தோட்டத்துக்கு போகலாம். வாங்க தோட்டம் பார்க்கலாம்.
பார்த்தீங்களா? இதுதான் தோட்டம். ஃபர்ஸ்ட்லேயே உங்களுக்கு அம்மா வீட்டு தோட்டம் காமிச்சிருக்கேன். அங்கேயும் மரங்கள்லாம் வச்சு நல்லா பெருசு பெருசாக வளர்ந்து இருந்துச்சு. இது இப்போ போன வருஷம் தான் வீடு கட்டி பால் காய்ச்சதுனால இது வச்சு ஒரு அஞ்சாறு ஏழு மாதம் தான் இருக்கும். அதனால சின்ன சின்ன செடிகளாக இருக்குது. பாருங்களேன், தோட்டத்தில் இதான் அந்த வாட்டர் மிலன் சொல்லுவாங்க. வாட்டர் மிலன் தர்பூசணின்னு சொல்லுவோம். அது எப்படி கிடக்கு பார்த்தீங்களா? கொடி பாய்ச்சி நல்லா கொடி கொடியாக போய் நல்லா காய் காய்ச்சி நல்லா வந்திருக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் ஒரு சின்ன காய். இங்கே பாருங்க, செடிக்குள்ளே இப்படி பார்த்தீங்கன்னா காய் கிடக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்களா காய் பார்த்தீங்களா? இதில் ஒரு காய் கிடக்கு. இது சின்னதாக இருக்குது. அப்படியே இங்கே வாங்க, இங்கே பாருங்க, இது நல்லா பெருசாகிட்டு பார்த்தீங்களா? எல்லாம் தூக்க முடியல பாருங்க. செடியோடி செடியோடி எப்படி கிடக்கு பார்த்தீங்களா? இது இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு ரெண்டு நாளில் நாங்கள் வெட்டி எடுத்துருவோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் வெட்டி கொடுக்கணும். அங்கே ஒன்று கிடக்கு, இங்கே ஒன்று கிடக்கு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு சின்ன காய் கிடக்கு. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா? இதுவும் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் எடுக்கணும். மாதிரி ரொம்ப பிஞ்சு கிடக்கு, சின்ன சின்ன பிஞ்சாக நிறைய கிடக்கு. இலை உள்ளே கிடக்குனால நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்படி தூக்கி பார்த்தா தான் தெரியும். அப்புறம் இப்படி பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா நம்ம பிரியாணி நெய்ச்சோறு எல்லாத்துக்குமே போடுவோம் பார்த்தீங்களா? அந்த ரம்ப இலை இதை வச்சுருக்கோம் பாருங்கள். எப்படி நல்லா தழைச்சி நிற்கி. வாரம் வாரம் நாங்கள் சமைக்கும் போதெல்லாம் ஒன்று ரெண்டு இலையை அஞ்சு அஞ்சு போட்டுக்கிடுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு தென்னை மரம், இங்கே ஒரு மரம் நிற்கி, அங்கே ஒரு மரம் வச்சுருக்கு. இப்போ தான் வச்சதுனால தழுத்து இவ்வளோக்கான இப்படி வந்திருக்கு சின்ன மரமாக. இனிமேல் ஒரு ரெண்டு வருஷத்துல நல்ல பெரிய மரமாக ஆயிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கொய்யா, கொய்யா செடி இன்னொன்று நிற்கி. அப்புறம் முருங்கை மரம் நிற்கி. இங்கே பாருங்க, நல்ல ஒரு பெரிய மரம், கொஞ்சம் பெருசாக வளர்ந்துட்டு, ஆனால் இன்னும் அது பூத்து காய் தரலை, மரமாக தான் வந்திருக்கு. இது பாருங்க மருதோணி, மருதோணி கொண்டு சின்ன கம்பாக தான் ரெண்டு மூணு முறிச்சு கொண்டு வச்சேன். நல்லா தழுத்து எல்லா பக்கமும் நல்ல மரமாக பெருசாக நல்லா வந்துட்டு எவ்வளோ இலைனாலும் தரும். வார வாரம் பறித்து அரைச்சி கையில் வைக்க. சுண்டைக்காய் செடி பார்த்தீங்களா? சுண்டைக்காய் செடி ஒரு கன்று தான் வச்சேன். எப்படி வந்திருக்கு பாருங்க. இப்போ தான் அதில் பூத்து நல்லா காய் வருது பார்த்தீங்களா? இப்போ தான் காய் வருது, சின்ன சின்ன காயாக பிஞ்சு காயாக வருது, நல்லா பூத்துருக்கு. இனிமே தான் காய் பார்த்தீங்களா, சின்ன சின்ன காய் எல்லாம் இருக்குது, நல்லா பூத்துருக்கு. இனிமேல் அவ்வளோ காய் வரும். மரம் வாழைக்கன்று இங்கே ஒன்று வச்சிருக்கு, அங்கே ஒன்று வச்சிருக்கு, ரெண்டு வாழைக்கன்று. இன்னும் ஒன்று வச்சிருக்கு, ரெண்டு வாழைக்கன்று. இது மாதிரி தான் அது வளர்ந்து மரமாக ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா இது கருவேப்பிலை கன்று பார்த்தீங்களா? எல்லாமே வச்சு அஞ்சாறு மாதம் ஆனுங்கனால சின்ன சின்ன செடியாக நிற்கி. இங்கே பாருங்க மாமரம், ரெண்டு மாமரம். ரெண்டு மாமரத்துக்கு அப்புறம் இன்னொரு வாழை நிற்கி பாருங்க. வாழைக்கு அப்புறம் அங்கே ஒரு தென்னை மரம் கட்டணும்ல, இங்கேயும் ஒரு தென்னை, ரெண்டு தென்னை இங்கே இருக்குது.
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம், லிம்புன்னு சொல்லுவோம்ல, எலுமிச்சம்பழம் பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு. அவ்வளோ முனியிலலாம் பூச்சி கடிச்சிட்டு மருந்து வாங்கி கொண்டு போடணும். நல்லா தடுத்து நிற்கி ரெண்டு கண்ணு நிற்கி, இங்கே ஒன்று அங்கே ஒன்று. சீத்தாப்பழம் வரும்ல, அதுவும் வச்சு இவ்வளோ பெருசு வந்திருக்கு. இனிமேல் தான் பூத்து எல்லாமே வரும். இதை பார்த்தீங்கன்னா பாதாம் கன்று, பாதாம் கன்று வச்சுருக்கேன். இது வந்து இணலுக்கு பெருசாக வளர்ந்துட்டுனா நல்லா வட்டமாக பெரிய இணலாக வந்துடும் பார்த்துக்கிடுங்க. நல்லா இப்படி தான் சாயங்காலம் ஏதாவது ஒரு பண்டங்களை செஞ்சு இப்படி தோட்டத்தில் ரெண்டு பாயை போட்டு உட்காந்து எல்லாரும் தின்னுட்டு சாய குடிச்சிட்டு இருப்போம், டீ குடிப்போம். இன்றைக்கி அதே மாதிரி இந்த கடலையை வச்சு வச்சுருக்கோம். இதை இப்படி சாப்பிட்டுட்டு டீ குடிக்க போகிறோம். ஆமாம், அந்த தோட்டம் வீடெல்லாம் காட்டினது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.